இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இப்போ வந்து ஒரு படத்தோட டியூரேஷன் அப்படிங்கிறது தான் பயங்கரமான ஒரு தலைவலியாக இருக்குது. அந்த படங்களோட டியூரேஷன் ரொம்ப அதிகம் அப்படிங்கும்போதே அந்த படத்தோட ரிசல்ட்டு வந்து கொஞ்சம் மாற்றம் ஏற்படத்தான் செய்யுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த படம் நல்லா இல்லை அப்படின்னு ரிசல்ட் வந்துச்சுன்னா டோட்டலாகவே அந்த படத்து மேலே இருக்க ஆர்வம் போய் ரசிகர்கள் எல்லாமே பின் வாங்கிடுறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இந்த 4-5 வருடங்களில் படங்களுக்கு நடந்து தான் இருக்குது. அந்த படம் ப்ரீவியூவோ இல்லை அதுக்கு முன்னாடியோ பார்த்துட்டு சில பேர் அபிப்பிராயம் சொல்லும்போது இயக்குநர்கிட்ட தயவு செஞ்சு டியூரேஷன் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் கேட்குறதே கிடையாது. ஆனால் என்னுடைய படம் இந்த ஃபுட்டேஜில் தான் ரிலீஸ் ஆகும்னு பிடிவாதமாக வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணுறது. ஆனால் முதல் நாள் முதல் காட்சியே படம் நல்லா இல்லை, படம் லென்த்தியாக இருக்குது, தேவையில்லாத சீன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு ரசிகர்களே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் ஒரு நாளோ ரெண்டு நாளோ கழித்து படத்தில் வந்து இவ்வளோ நிமிஷம் வந்து கம்மி பண்ணுறோம் அப்படின்னு டைரக்டர் ஒத்துக்கிறாரு. இதை முன்னாடியே பண்ணியிருந்தாவாச்சு படம் ஓரளவு தப்பிக்கும். ஆனால் பிடிவாதத்தாலேயே பார்த்தீங்கன்னா நிறைய இயக்குநர்கள் வந்து சரிவை சந்திக்கிறார்கள். இப்போது நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் shankar அப்படி தான் பண்ணார். indian 2 படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டருக்கு காரணமே shankar ஓட அந்த ஒரு முயற்சி தான். தேவையில்லாமல் ஒரு பார்ட்டை அதை ரெண்டு பார்ட்டாக பிரித்து ஒரு சீனை வந்து பார்த்தீங்கன்னா நாலாக பிரித்து அந்த 4 சீன்ஸும் இழுவியாக இருந்து ரிப்பீட் சீன்ஸாக இருந்து பெரிய தலைவலியாக இருந்துச்சு. இந்த படத்தோட டப்பிங் பேசும்போதே நம்ம கமலஹாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா எப்படியும் இந்த படத்தை அரை மணி நேரம் சுருக்கணும், அப்போ தான் வந்து தப்பிக்கும், எல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னதையும் அவர் காது கொடுத்து கேட்கவே இல்லை. தயாரிப்பாளர் சொல்லியும் கேட்கல. படம் வெளியே வந்ததுக்கப்புறம் ரிசல்ட்டு நல்லா இல்லை, டியூரேஷன் பெரிய இம்சியாக இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் 2 நாள் போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு 12 நிமிஷம் கம்மி பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டார் shankar அவர்கள். படம் ரிசல்ட் என்னன்னு உங்களுக்கே தெரியும். கிட்டத்தட்ட கேம் சேஞ்சர்லையும் அதே மாதிரி நடந்திருக்குது. படம் வந்து சரியில்லை, படத்தோட டியூரேஷனும் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி அப்படிங்கிறனால என்ன பண்ணிக்காங்கன்னா இப்போது படத்தோட ரிசல்ட்டு நல்லா இல்லை, படம் அவ்வளோவா எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, இந்தியன் 2வே பரவாயில்ல, இல்லை இந்தியன் 2க்கு இது கொஞ்சம் பரவாயில்ல, இப்படி தான் விமர்சனம் வந்துட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த படத்தோட செகண்ட் ஹாஃபில் 9 நிமிடங்களை வந்து ட்ரிம் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துருக்காங்களாம். ஸோ இதுவே லேட்டு. இதைத்தான் வந்து படம் ரிலீஸுக்கு முன்னாடியே பண்ணிட்டு விட்டுருந்தா அந்த ஓரளவாச்சும் படம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் திரும்ப திரும்ப ஒரே தப்பை செஞ்சுட்டு இருக்காங்க. படம் ரிலீஸ் ஆகி 2 நாள் கழிச்சு 3 நாள் கழிச்சு இவ்வளோ நிமிஷம் ட்ரிம் பண்ணுறோம் அப்படின்னாவே அந்த படம் கிட்டத்தட்ட நல்லா இல்லை அப்படின்னு தான் அர்த்தங்கிறது. படம் பார்க்காத ரசிகர்களுக்கு தெரிஞ்சிடும். அப்புறம் எப்படி படத்தை வந்து பார்க்க வருவாங்க? ஸோ கேம் சேஞ்சருக்கும் இதை தான் பண்ணுறாங்க. பொறுத்து வந்து பார்ப்போம் கேம் சேஞ்சருக்கு மீண்டும் கூட்டம் வருகிறதா இல்லையா என்று.